வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களையும் அவர்கள் தகப்பனையும் அபிஷேகம் பண்ணு. அவர்கள் பெறும் அந்த அபிஷேகம் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரியத்துவத்துக்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு ஆரோனுக்கு. ஸ்டார்டிங்ல ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரியத்துவமாக இருக்கும். ஆனால் இங்க நடந்தது என்ன? 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய்ச் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இப்போ ஆசாரியத்துவம் போச்சு. முதல்ல ராஜ்யபாரம் ஏன் போச்சுன்னு பார்த்தோம். இப்போ என்ன போச்சு? ஆசாரியத்துவம் போச்சு. இந்த ஆசாரியத்துவம் யாருது? ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருவரும் தானாய் வருகிறதில்லை. கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் ஆரோனுக்கு கொடுத்தது. அந்த அபிஷேகம் தலைமுறை தலைமுறை அப்படின்ட்டு ஒரு இடத்துல நிற்கும்னு சொல்லலை. 10 தலைமுறை மட்டும், 40 தலைமுறை மட்டும் சொல்லலை, நித்திய ஆசாரியத்துவமாக இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை தான் நித்திய உடன்படிக்கை. ஆனால் அதே தேவன் தான் சொல்றாரு, நான் தான்ப்பா அப்படி சொன்னேன். 1 சாமுவேல் 2:30 நான் சொல்லி இருந்தும் அது எனக்கு தூரமாக இருப்பதாக, இனிமேட்டு உன்னுடைய சந்ததியில் ஆசாரியனே இருக்க மாட்டான்ட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன காரணம்? என்னை கனம் பண்ணுகிறவனை நான். அப்படி என்னங்க கனவீனப்படுத்திட்டாங்க அவங்க? என்ன கனவீனப்படுத்திட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே நடந்த சம்பவம் கொஞ்சம் இருக்கு. அந்த அந்த வசனத்தை திருப்பி அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க பார்ப்போம். என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். என்ன பண்ணாங்க இவங்கன்னா? உதைச்சி என்ன சொல்லிட்டாங்க? வேணான்ட்டாங்களா காணிக்கையை? காணிக்கையை வேணாம்பா எடுத்துட்டு போ அப்படின்ட்டாங்களா? நம்ம எலிசா நாகமன்ட்ட சொன்ன மாதிரி தட்டி விட்டான்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு காணிக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த காணிக்கையை காலில் போட்டு அடித்தாங்களா? இல்லை. அவங்க காணிக்கையை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசிங்க 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியே அல்லாமல் அவ்வித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான்.
இப்போ காணிக்கையை இவங்க கேட்ட ஆஃபரிங் வருது. இந்த ஆஃபரிங்கை அவன் கேட்டு வாங்குறான். உதைப்பானேன்னு இவர் சொல்றாரு. இவர் சொல்றாரு காணிக்கை நீ உதைப்பானேன். என்னங்க உதைச்சாரு? அந்த பலி கொடுக்கும்போது அந்த பலிபீடத்தில் சுட்டெரிக்கும் போது முழுசாக எரிச்சிடாத, நல்லா பதமாக இருக்கும் போதே கொடுத்துரு, கொஞ்சம் கொழுப்போடு இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லாம் இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கறி கடைக்கு போனால் என்ன கேட்குறோம்? கொஞ்சம் கொழுப்பாக இருக்கட்டும், நல்லா வெந்து இருக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும், அப்படி தானே சொல்கிறோம். ஆமாம் தானே? லேவியராகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசி.
பின்பு மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் நோக்கி, நீங்கள் அந்த மாம்சத்தை ஆசரிப்பு கூடார வாசலிலே வேவித்து
வேவித்து, அதாவது அவித்து. வேவித்துன்னா என்ன? அவிக்கிறது. இவன் என்ன சொன்னான்? இங்கே வாசிங்க 2:15 என்ன சொன்னான்?
கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியே அல்லாமல் அவ்வித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான்.
வாங்க மாட்டேன்ட்டான், அவிச்சது எனக்கு வேணான்ட்டான். அவர் சொல்றாரு அவிச்சு தான் ஆசாரியம் சாப்பிடணுங்கிறாரு. என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே மோசே முதல்ல எல்லாத்தையும் கழுவுவார், அது ஞானஸ்தானத்துக்கு அடையாளம். அடுத்து அவிக்கிறதுனா என்ன? சுடுதண்ணியில் போட்டு என்ன செய்யறது? கொதிக்கிறது. அப்புறம் சுட்டெரிக்கிறது. ஆவியினாலும் அக்கினினாலும் அபிஷேகம். அந்த மாம்சத்தை முதல்ல மோசே தண்ணியில் கழுவுனார்னு இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கும் அவித்து, அடுத்து சுட்டெரித்து, 3 ப்ராசஸ் இருக்கும். அந்த மூணுத்துக்கு என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஞானசானம் தண்ணியில் கொடுக்கறது, இன்னொன்று ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானசானம். இந்த மூணு அங்கே இருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் தாட்டே அவனுக்கு தெரியல. அவனுக்கு என்ன இருக்கு? இந்த ஸ்பிரிச்சுவல் தாட்டுக்கு பின்னாடி இருக்கிற மாம்சத்தை உலக பிரகாரமா அவிச்சிட்டா நல்லா இல்லப்பா, கறி சுடுதண்ணியில் போட்டு எடுத்தா ஒரு மாதிரி இருக்கு, அதுக்கு பதிலாக அவிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பொரிச்சிக்கிறோம். அவன் சொல்றான் ஆசாரியனுக்கு பொரிப்பதற்கு, ஃப்ரை பண்றதுக்கு கூட. இவர் என்ன பண்றாருன்னா அவிச்சு கொடுக்குறாரு. அவன் சொல்றான் இல்லை நாங்கள் சிக்கன் 65 போட போறோம், பொரிக்க போறோம், நாங்கள் பவுடர் போட்டு ஊற வச்சு பொரிக்க போறோம். இல்லைங்க நாங்கள் கழுவி ரத்தத்தெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது. இன்னைக்கு உபதேசத்தை இப்படி மாற்றுகிற ஒரு ஆசாரித்துவம் இருக்கு. வேதத்தை ஃபாலோ பண்றதுல ஒரு மாடிஃபிகேஷன், அவங்க இஷ்டப்படி ஃபாலோ பண்ற ஒரு குரூப், வசனத்தை அவங்க இஷ்டப்படி திருப்பி கொள்றது. இந்த வசனம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தாவில நிரப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய் உலகத்தில் பலியாகி சிலுவையில் சுமந்து மரித்து நம்மை மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க பண்றது தான் வசனம். சபையினுடைய வேலை என்ன? சர்ச்சோடைய வேலை என்ன? வசனத்தினுடைய வேலை என்ன? ஊழியக்கார வேலை என்ன? உங்களை கர்த்தருக்கென்று கற்புள்ள கன்னிகையாக மணவாட்டியாக மாற்றி கொண்டு ஒப்படைக்கிறது. மாம்சத்தில் இருக்கிற உங்களை ஆவியா மாத்துறது, சுத்திகரிக்கிறது. இதுதான் சர்ச்சோடைய ஊழியக்கார வேலை. கிறிஸ்துவுக்காக மரித்தால் ஒழிய நீ நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. அவ்வளவுதான் வசனம். சிலுவை சுமக்காமல் நீ கிறிஸ்துவை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஆண்டவர் நமக்காக மரிச்சிட்டார். அப்புறம் ஏன் பவுல் சொல்றாரு, ஏன் நான் சிலுவை எடுத்துட்டு ஆண்டவருக்கு பின்னாடி போறேன், என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் ஏன் பவுல் சொல்றார்?
இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, ஆண்டவர் நமக்காக தரித்திரரானார் நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படிக்கு. இவன் என்ன செய்யறான்? அந்த வசனத்தை அப்படியே அவிக்காம எடுத்துக்கிற குரூப்பு. அந்த மாம்சத்தை என்ன செய்து? அவிக்காம நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார். அப்ப என்ன அர்த்தம்? நம்மளை பணக்காரனாக்கிறதுக்கு அவர் ஏழை ஆயிட்டார். அந்த வசனத்தை அப்படித்தான் போதிக்கிறாங்க. சரி, என்னுடைய கேள்வி எப்பவுமே ஒண்ணுதான். ஆண்டவர் நமக்காக தரித்திரராகி நாம பணக்காரன் ஆகணுன்றது வசனம்னு சொன்னா, முதல் பணக்காரனாக வேண்டிய ஆள் யாரு பைபிள்ல? முதல் பணக்காரனாக வேண்டிய ஆள் யாரு? பேதுருல இருந்து பவுல் வரைக்கும் கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் விட்டு அவருக்கு பின்னாடி வந்தவங்க. நியாயமா பார்த்தா எருசலேமில் மில்லியனர் யாருன்னா பீட்டரா இருந்திருக்கணும். ஆமா தானே? அப்புறம் தமஸ்கு வரைக்கும் அடுத்த மில்லியனர் யாருன்னா பவுலா இருந்திருக்கணும். இந்த 12 கோடீஸ்வரங்களா இருந்திருக்கு இவனுங்க எல்லாம். தோமா இங்க ஒரு பெரிய கோடீஸ்வரனா வந்திருக்கணும். அப்ப இவங்க ஏன் தரித்திரத்தில் இருந்தாங்க? அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த வசனம் அவங்களுக்கு தெரியாம போச்சா? எழுதினவனுக்கு வசனம் தெரியல, 2000 வருஷம் கழிச்சு படிக்கிற இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு வசனம். இதுதான் கறியை அவிக்காம கொடுக்கறது. அப்படியே கொடுத்துரு, பொரிச்சு சாப்பிட்டுக்கிற டேஸ்டா இருக்கு. இன்னைக்கு இதுதான் ஆசாரியத்துவம் அநேக ஊழியர்களை விட்டு போனதுக்கு காரணம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தை கலங்கம் இல்லாத ஞானப்பால். அதுல எந்த கலப்படத்தை பண்ணீங்கனாலும் பரலோகம் ஒத்துக்காது. அதனால பரலோகம் என்ன பண்ணும்? வசனத்தை மாற்ற போறதில்லை உங்களுக்காக. பரலோகம் என்ன பண்ணும் தெரியுமா? உங்களை மாத்திரும். ஆசாரித்துவத்தை எடுத்துரும், உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை எடுத்துரும். நான் வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துறேன்னு சொல்லும். அவங்ககிட்ட கொடுக்குறியே, அவன் பேசுவான், அவன் கவலைப்படாம பேசிட்டு போட்டான். இப்போ என்ன ஆகும்? இந்த பொரிச்சவன் இருக்கான்ல, அவிக்காம சாப்பிட்டவன் செமையா இருக்கும். ஆனா இவங்ககிட்ட தான் நிறைய ஆஃபரிங் இருக்கும். இந்த மாதிரி பேசுகிற ஆளை பிடிக்காது. பாருங்க, ராஜா கிட்ட வந்த வர்றான், யாராவது தீர்க்கதரிசிகள் இந்த பக்கத்தில் இருக்கிறாங்களான்னு அவன் கேட்குறான். கேட்கும் போது நிறைய தீர்க்கதரிசிகள் வராங்க. அத்தனை பேரும் ராஜாவுக்கு சாதகமாக தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. இது ராஜாவுக்கு திருப்தி ஆகலை. அப்போ கேட்குறாரு, வேற யாராவது இருக்கானா அப்படின்னு. அவரே சொல்கிறாரு. இன்னொரு ராஜா சொல்கிறான், இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் எப்போவுமே அகைன்ஸ்டாக தான் பேசுவான், நமக்கு சாதகமாக அவன் என்ன செய்ய மாட்டான், பேசவே மாட்டான் அப்படின்னு. இவன் சொல்கிறான், அவனை வர சொல்லுங்கிறான், அவனை வர சொல்லி கேட்போம் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு குரூப்பு, இந்த குரூப் ஆஃப் தீர்க்கதரிசிகள் ராஜாவை பிரியப்படுத்துகிறது, விசுவாசியை பிரியப்படுத்துகிறது, வருகிற கூட்டத்தை சாட்டிஸ்ஃபை பண்றது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. ஆனா நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? இது அல்ல, வேற எவனாவது இருக்கிறானான்னு பார்க்கணும்.
வேற யாராவது இருக்கிறானா? அவனை கூப்பிடு. அவன் சொல்லுவான், உலகம் அழிய போகிறது, இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், எந்த நேரத்திலும் புறப்படுறதுக்கு தயாரா இருக்கணும், இனி காலம் செல்லாது. இனி அப்படி ஒரு சபை சொல்லும், உங்களை நீங்களே சிலுவையில் அறைந்தால் ஒழிய, உங்களை நீங்களே மரித்தால் ஒழிய உயிர்ப்பிக்க முடியாது. அவன்தான் உனக்கு உண்மையை சொல்லுகிறவன், அவன்தான் சத்தியத்தை சொல்றவன். இன்னைக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசனத்தை மாடிஃபை பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மைல்டாக பேசுறது. இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? கேட்குறவனுக்கு கர்த்தர் வேற எப்படியாவது கொடுத்துருவாரு, பேசுறவங்கிட்ட தான் அபிஷேகம் போயிடும். பேசுறவன் மேல உள்ள கர்த்தருடைய அபிஷேகம் என்ன செஞ்சிடும்? போயிடுமாமா. அதான் வேதம் சொல்லுது, என் காணிக்கை நீ உதைப்பானேன். நான் ஒரு ப்ரொசீஜர் கொடுத்துருக்கிறேன், நான் ஒன்று உருவாக்கி இருக்கிறேன் செய்ய சொல்லி, நீ உன் இஷ்டத்துக்கு ஊழியம் பண்ற, உன் இஷ்டத்துக்கு சர்ச்சை நடத்துற, உன் இஷ்டத்துக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ற. கேட்டா அதுக்கு ரெண்டு வசனத்தை எடுத்துக்கிற, அந்த வசனத்தை நீ தப்பா இன்டர்பிரட் உனக்கு பண்ணிக்கிட்டு நீ கெட்டது மட்டும் இல்லாம ஒரு கூட்டத்தையே வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிற. இப்படி கவனிக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், கேட்கிறவங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து உங்கள் வசதிக்காக உங்கள் விருப்பத்துக்காக நீங்க கேட்கும் போது சந்தோஷமா இருக்கிறதுக்கான வசனத்துக்கு பின்னாடி போகாதீங்க. வசனம் எதுக்கு தெரியுமா? சர்ச்சில் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு இல்ல, உங்களை பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு. சபைங்கிறது என்ன? உங்களை தேவனுக்கு நேராக கிட்டி நெருங்கி சேர வைப்பது, பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ண வைப்பது, உங்களை சுத்திகரிக்க வைப்பது. இது ஆசீர்வாதத்தின் ஸ்தலம் அல்ல, உண்மையான ஆசீர்வாதத்தின் ஸ்தலம். மெய்யான ஆசீர்வாதம் எது தெரியுமா? கீழானவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள். அப்ப கீழே இருக்கிறதுக்கு பேரு இதெல்லாம் தேவை, what ever it is, எல்லாமே தேவைதான். அத்தனை தேவையையும் கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு 5000 ரூபாய் தேவைன்னா கொடுப்பாரு, நாளைக்கு 50,000 தேவைன்னா கொடுப்பாரு, நாளைக்கு 5 லட்சம் தேவைன்னாலும் கொடுப்பாரு. அந்த தேவையை பரலோகம் பார்த்துக்கொள்ளும். ஆனா சபை என்பது உங்கள் தேவைக்கான இடம் அல்ல, தேவனுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாத்துகிற இடம். இது அவிக்கிற இடம், தண்ணியில போட்டு சுட்டெரிக்கிற இடம், உங்களை கழுவுகிற இடம். அதுக்கு தான் விட்டு கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் பாஸ்டர் திட்டுறாரு, எப்போ பார்த்தாலும் கடிச்சு கொண்டு பேசுறாரு. ஆமா, ஏன் தெரியுமா? உங்களுக்கு அப்படி பேசாவிட்டால் என் அபிஷேகம் போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, உன் அபிஷேகத்தை நான் எடுத்துருவேன். ஏன்? நான் உனக்கு கொடுத்தது எதுக்காக இதெல்லாம்? இந்த மாம்சத்தை சுட்டெரித்து எனக்கு சுகந்த வாசனையாய். அந்த லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்கான சர்வாங்க தகன பலியாக. சுகந்த வாசனை என்ன தெரியுமா? நல்ல ஸ்மெல்லாமா. ஆட்டை எரிச்சா ஸ்மெல் எப்படி இருக்கும்?
குடலை எரிக்க சொல்றார். குடல்களையும் தொடைகளையும் எரி. அப்போ வசனம் சொல்லுது, குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரால் கழுவின பின், இதான் ஞானஸ்நானம், தண்ணீரால் கழுவின பின் மோசே ஆட்டுக்கடா முழுவதையும் படவில் பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக சர்வாங்க தகன பலியாக தகனித்தான். சுட்டெரித்தல் பரிசுத்தாவின் அபிஷேகம், கழுவுறது ஞானஸ்நானம், தகனித்தல் அபிஷேகம். இந்த ரெண்டையும் வரும்போது ஆக்சுவலா பலிபீடத்தில் எரியும் போது நல்ல வாசனை வராது. ஆனா வசனம் சொல்லுது சுகந்த வாசனையாய். அவரோட அர்த்தம் என்ன? நீ முழுவதுமாக சுட்டெரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு கர்த்தருக்கு ஜீவாதார பலியாக மாறும் பொழுது உன்னை கர்த்தர் சுகந்த வாசனையாய் நுகர்கிறார்னு சொல்லுது. இதுதான் புதிய ஏற்பாட்டில் நாம தான் அந்த பலி, நம்மளை தான் பலியாக்குறோம். ஒன்று இயேசு கிறிஸ்து, இன்னொன்று நம்ம ஆகணும். இன்னைக்கு வசனம் மோசே ஊழியக்காரன் தகனிக்கிறவனாக இருக்கணும், கர்த்தருக்கேன்ற சுகந்த வாசனையாய் உங்களை மாத்துகிறவனாய் இருக்கணும். அது சுட்டரிக்காம தண்ணியில போடாம அவிக்காம அப்படியே என்கிட்ட கொடுத்துட்டு நான் சாப்பிட்றேன்னு சொன்னா அந்த காணிக்கை உதைக்கிற காணிக்கைன்னு வசனம் சொல்லுது. நீங்கள் உங்களை சுட்டரிக்கிற ஸ்தலத்தில் இருங்கள், உங்களை கழுவுகிற ஸ்தலத்தில் இருங்கள், உங்களை அவிக்கிற வசனத்துக்கு ஒப்பு கொடுங்கள். ஏன் தெரியுமா? எங்கே போனாலும் நீ பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. இந்த மாதிரி சத்தியம் போதிக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதுக்கு தான் சர்ச்சுக்கே வரோம். ஏலியின் குமாரரை போல போதிச்சு வசனம் சொல்லுது, ஆசாரித்துவம் போயிடுச்சு. ஒரு பக்கம் ராஜ்யபாரம் போச்சு, ஒரு பக்கம் ஆசாரித்துவம் போச்சு. இதை ரெண்டையும் எடுத்து இப்போ ஆண்டவர் நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். உங்களை ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைச்சிருக்கிறார். இப்போ நீங்களும் நானும் அந்த கிரீடத்தை உடையவர்களை மாறிட்டோம். ஆனால் இப்போ நாம செய்ய வேண்டியது, அந்த தாவீதினுடைய ராஜ்யபாரம் இழந்தது மாதிரி, சாலமோன் இழந்தது மாதிரி, ஏலியின் பசங்க ஆசாரியத்துவத்தை இழந்த மாதிரி நாம் இழந்து போயிடக்கூடாது. உனக்குள்ள கிரீடத்தை பற்றி கொண்டிருங்கிறார் ஆர்த்தவர். உனக்குள்ள அபிஷேகத்தை பற்றி கொண்டிரு, அவர் வரும் அளவும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடியதான வாக்கு தத்தம். நீ அப்படி பற்றி கொண்டிருந்தால் அவர் வரும்பொழுது நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று கட்டளையிடுகிறார். அல்லேலூயா.